ஒரு மிகப்பெரிய பணக்காரர் ரொம்ப நல்லவரா இருக்காரு. எப்பவுமே செல்வ செழிப்போடையும் புகழோடையும் வாழ்ந்தவர் ஒரு நாள் இறந்து போறார். இறந்து போனவர் சொர்க்கத்தோட வாசலுக்கு போறாரு. அங்க இருக்கிற காவலாளி இந்த பணக்காரரை சொர்க்கத்துக்குள்ள அனுமதிக்கல. பணக்காரர் சொல்லுறாரு, நான் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கேன். பசியோட இருந்த ஒருத்தருக்கு 20 ரூபாய் கொடுத்தேன், வீடு இல்லாம ஒருத்தருக்கு 10 ரூபாய் கொடுத்தேன், இறக்குறதுக்கு முன்னாடி கூட ஒரு பிச்சைக்காரருக்கு 5 ரூபாய் கொடுத்தேன், என்ன ஏன் சொர்க்கத்துக்குள்ள அனுமதிக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்ட காவலாளி கடவுள்கிட்ட கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாரு. வந்து காவலாளி இந்த பணக்காரர் தானம் தர்மம் செய்த 35 ரூபாய் கூட ஒரு 5 ரூபாயை சேர்த்து 40 ரூபாயை அந்த பணக்காரர் கையில கொடுக்குறாரு. கொடுத்துட்டு கடவுள் உங்களுக்கு சொர்க்கத்துல இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு, அதனால நீங்க தான தர்மம் பண்ணதை விட அதிகமான தொகையை உங்ககிட்ட கொடுத்துட்டோம் அப்படிங்கிறார். இந்த கதையில உங்களுக்கு புரிஞ்ச விஷயத்தை நீங்க சொல்ல போறீங்க. அப்படி யாரோட கருத்து சிறந்த கருத்தா இருக்கோ அவங்களுக்கு நம்ம தமிழ் தாட்ஸோட மோட்டிவேஷனல் திருக்குறள் கார்டு 25 கார்டு கொரியர்ல அனுப்பி விட்டுருவேன். விவசாயி ஒருவருக்கு அதிர்ஷ்ட தேவதை நிறைய தங்க நாணயங்கள் கொடுத்ததா வதந்தி ஊர் முழுக்க பரவுது. இதை கேள்விப்பட்ட விவசாயியோட பக்கத்து வீட்டுக்காரரான கஞ்சன் எப்படியாவது நமக்கும் இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்காரு. விவசாயி வீட்டுல தங்க நாணயங்கள் இருக்கு அப்படிங்கறத கேள்விப்பட்ட திருடர்கள் விவசாயி வீட்டுக்கு வந்து அவரை சாக்குல கட்டி சாக்கு மூட்டைய தோட்டத்துல வச்சுட்டு அவர் வீட்டுல இருக்கிற தங்க நாணயத்தை தேட போயிட்டாங்க. தோட்டத்துல மூட்டை இருக்கிறத பார்த்த பக்கத்து வீட்டு கஞ்சன் மூட்டையை அவிழ்த்து பாக்குறாரு. அதுல விவசாயி இருக்காரு. உன்னை யாரு மூட்டையில கட்டி வச்சிருக்கா அப்படின்னு கேட்காரு. இன்னைக்கும் எனக்கு தங்க நாணயம் கொடுக்கறதுக்காக அதிர்ஷ்ட தேவதை தான் என்ன சாக்குல கட்டி காட்டுக்கு கூட்டிட்டு போகுது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட கஞ்சன், ஏற்கனவே நீ தங்க நாணயம் வாங்கிட்டேல, இந்த முறை நான் வாங்கிக்கிறேன், அதனால என்ன சாக்கு மூட்டையில நீ கெட்டி வச்சிரு அப்படின்னு சொல்றாரு. விவசாயியும் கஞ்சனை சாக்கு மூட்டையில கட்டி வச்சுட்டு போயிருந்தாரு. வீட்டுக்குள்ள தங்க நாணயத்தை தேடி பார்த்த திருடர்கள் அங்க எதுவும் கிடைக்காத கோபத்துல சாக்கு மூட்டையில கட்டி வச்சிருந்தவரை நல்லா அடி அடின்னு அடிச்சுட்டு போயிருந்தாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் மேல பொறாமப்பட்டு இந்த கஞ்சன் அடி வாங்கினது மட்டும்தான் மிச்சம். ஒரு நாட்டு அரசர்கிட்ட ஒரு மனிதன் வந்து, நான் உங்களோட சகோதரன், அதனால நீங்க எனக்கு உதவி பண்ணணும், அது உங்களோட கடமை அப்படின்னு சொல்றான். அரசரும், நீ எப்படி எனக்கு சகோதரன் ஆவ அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அந்த மனிதன், இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே சகோதர சகோதரிகள் தான், அதனால ஒருத்தருக்கு இன்னொருத்தர் உதவி பண்றது அவங்களோட கடமை அப்படிங்கிறான். அரசரும் அந்த மனிதனுக்கு ஒரே ஒரு பைசா மட்டும் கொடுக்கிறாரு. அதை பார்த்த அந்த மனிதன், நீங்க எவ்வளவு பெரிய மன்னர், உங்க தகுதிக்கு நீங்க ஒரு பைசா கொடுக்குறீங்களே, இந்த ஒரு பைசா வச்சு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறான். அதற்கு அரசர் சொன்னாராம், இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே உனக்கு சகோதர சகோதரிகள் தானே, நான் என் பங்குக்கு நான் உனக்கு ஒரு பைசா கொடுத்துட்டேன், என்ன மாதிரி இருக்கிற மற்ற சகோதரர்கள்கிட்ட நீ போய் கேளு, எல்லாரும் ஒவ்வொரு பைசா கொடுத்தாலே இந்த உலகத்திலேயே நீ தான் மிகப்பெரிய பணக்காரனா இருப்ப அப்படின்னு சொல்றாரு. மீனவர் ஒருவர் ஆற்றுல மீன் பிடிச்சிட்டு அந்த மீனை தன்னோட கூடையில வச்சுட்டு காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்காரு. போற வழியில ஒரு முயல் இறந்து கிடக்குது. அதை பார்த்துட்டு அப்படி கடந்து போயிருந்தாரு. கொஞ்ச தூரம் கழிச்சு போனா இன்னொரு முயல் இறந்து கிடக்கு. இதை பார்த்த அந்த மீனவர் தான் மீன் வச்சிருந்த அந்த கூடைக்குள்ள அந்த இறந்து போன முயலை எடுத்து வச்சு கொண்டு போறாரு. அவர் முதல்ல இறந்ததா பார்த்த முயலும் இரண்டாவது இறந்ததா பார்த்த முயலும் ஒரே முயல் தான். அந்த முயல் இந்த மீனவரோட கூடைக்குள்ள இருக்கிற மீனை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறந்தது மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. மீனவர் அந்த கூடைக்குள்ள முயலை எடுத்து வச்ச உடனே அந்த கூடையில இருந்த பெரிய மீனை முயல் எடுத்துட்டு போயிருச்சு. உணவு தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்த நரி கிட்ட இந்த விஷயத்த சொல்லுது. அடுத்த நாள் மீனவர் மீன் பிடிச்சிட்டு வராரு. வழியில முயல் எப்படி இறந்தது மாதிரி கிடந்துச்சோ அதே மாதிரி நரியும் இறந்தது மாதிரி கிடக்குது. ஏற்கனவே முயல்கிட்ட ஏமாந்த மீனவர் இப்போ உஷாராயிட்டாரு. தான் கையில வச்சிருந்த கம்பால இறந்தது மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்த நரிக்கு நல்லா அடி கொடுத்தாரு. வலி தாங்காம நரி தப்பிச்சு ஓடிருச்சு. புத்திசாலித்தனம் மட்டும் போதாது, சமயோசித புத்தியும் வேணும் அப்படிங்கறதான் இந்த கதை விளக்குது.
ஒரு மனிதருக்கு பணக்காரர் ஆகணும்னு ஆசை. குகைக்குள்ள ஒரு விளக்கு இருக்கு. அந்த விளக்கை தேய்ச்சா பூதம் வரும், அது நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கும் அப்படிங்கறத கேள்விப்பட்டு குகைக்குள்ள போய் விளக்கை எடுத்து தேய்க்க முற்படுறான். இந்த விளக்கை நீ தேய்ச்சா பூதம் வரும், பூதம் நீ கேட்கிற எல்லாத்தையுமே கொடுக்கும், ஆனா நீ அதுக்கு ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அப்படி இல்லைன்னா அது உன்னையே விழுங்கிரும் அப்படின்னு எச்சரிக்கை சத்தம் கேட்குது. இதை பொருட்படுத்தாத அவன் விளக்க தேய்க்கிறான். பூதம் வருது. பூதத்துக்கிட்ட மிகப்பெரிய மாளிகை கேட்கிறான். ஒரு நொடியில உருவாக்கி கொடுத்துருது. தங்க நகைகள் கேட்கிறான், அதையும் உடனே கொடுத்துருது. அவன் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் கேட்கிறான். பூதமும் அதை உடனே நிறைவேற்றி கொடுக்குது. இப்ப என்ன கேட்கணும்னே தெரியல. பூதமோ ஏதாவது வேலை கொடு, இதெல்லாம் உன்னை விழுங்கிருவேன் அப்படின்னு பயமுறுத்துது. பதறி போனவன் துறவி ஒருத்தரை போய் சந்திக்கிறான். தன்னோட பிரச்சனையை சொல்றான். இதற்கான தீர்வையும் அந்த துறவி சொல்றாரு. துறவி சொன்ன மாதிரியே அங்க சுற்றி திரிந்த ஒரு நாயோட வாளை பூதத்தை நிமிர்க்க சொல்றான். பூதமும் சுருண்டிருந்த அந்த நாயோட வாளை நிமிர்த்திட்டு கையை எடுத்த உடனே வாளும் பழைய மாதிரியே சுருண்டும். எவ்வளவு முயற்சி பண்ணாலும் பூதத்தால அந்த சுருண்ட வாளை நிமித்தவே முடியாது. அரசன் ஒருவனுக்கு தன்னோட அரசவையில இருக்கிறவங்க தனக்கு விசுவாசமா இருக்கிறத நினைச்சு பெருமை இருந்துச்சு. ஒரு நாள் அரசவைக்கு ஒரு துறவி வராரு. அந்த துறவி கிட்ட அரசர், இந்த மாதிரி விசுவாசமான அலுவலர்களை பெற்ற ஒரே அரசன் நான் தான் அப்படின்னு சொல்றாரு. துறவியோ சிரிச்சுக்கிட்டே, நீ சொல்றதை என்னால நம்ப முடியாதுன்னு சொல்றாரு. அரசரோ, நீங்க வேணும்னா அதை சோதித்து பாருங்க அப்படின்னு சொல்றாரு. துறவி ஒரு மிகப்பெரிய பாத்திரத்தை எடுத்துட்டு வர சொல்றாரு. அரசவையில இருந்த அத்தனை பேர்கிட்டையும் இந்த நாட்டு அரசரோட ஆயுள் பல்லாண்டு நீடிக்கிறதுக்காக நான் ஒரு யாகம் பண்ண போறேன், அதுக்கு பால் தேவைப்படுது, அரசர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடம் பாலை இந்த பெரிய பாத்திரத்துல இன்று இரவுக்குள்ள யாரும் பார்க்காத நேரத்துல ஊத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நள்ளிரவுல எல்லாரும் அந்த மிகப்பெரிய பாத்திரத்துல தங்க குடத்துல வச்சிருந்த பாலை ஊத்துறாங்க. காலையில வந்து அந்த பாத்திரத்தை சோதிச்சு பார்த்தப்போ அதுல பால் இல்ல, தண்ணீர் மட்டும்தான் இருந்துச்சு. என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் அலுவலர்கள் எல்லாரும் பாலை தானே ஊத்துவாங்க, நாம தண்ணி ஊத்துனா அது யாருக்கு தெரிய போகுதுன்னு சொல்லி நினைச்சு எல்லாரும் தண்ணியவே ஊத்திட்டாங்க. ஒருத்தர் கூட பாலை ஊத்தவே இல்லை. ஒரு முதலாளி கிட்ட மிகப்பெரிய தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்துல இரண்டு நபர்கள் வேலை பார்க்கறாங்க. முதலாவது நபர் சோம்பேறி, அதிகமா எந்த வேலையும் பார்க்க மாட்டார். ஆனா முதலாளி வந்துட்டா மட்டும் அவரை போய் புகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பார். இரண்டாவது நபரோ அதிகமா பேச மாட்டார். அந்த தோட்டத்துல இருக்கிற அத்தனை வேலைகளையும் அவர் தான் பார்ப்பார். தோட்டத்துல இருக்கிற காய்கறிகளையும் பழங்களையும் பறிச்சு தூரத்துல இருக்கிற முதலாளி வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவார். இந்த இரண்டு தோட்டக்காரர்கள்ல யார அந்த முதலாளிக்கு பிடிக்கும்? அந்த இரண்டு வேலைக்காரர்கள் தான் இங்க இருக்கிற மக்கள். சோம்பேறித்தனமா இருந்துட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தா வாழ்க்கை எதுவுமே மாறிடாது. சுறுசுறுப்பா இருந்து வேலை பார்த்து நம்மளால முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கு பண்ணும்போதுதான் அது கடவுளை நேரடியா போய் சேரும்.
ஒரு கிராமத்துல கூலி வேலை பார்க்கிற ஒருத்தர் இருக்கிறார். வயல்வெளியா நடந்து போயிட்டு இருக்கும் போது வயல்வெளிகள் தீப்பிடித்து எரிய ஆரம்பிக்குது. சுற்றி பார்க்கிறார், யாருமே இல்ல. பக்கத்துல இருந்த கிணத்துல இருந்து நீரை இறைச்சி தன்னால முடிஞ்ச அளவுக்கு வயல்வெளியில பரவிக்கிட்டு இருந்த தீயை அணைக்க முயற்சி பண்றார். தீ எரியறதை கவனிச்ச ஊர் மக்களும் சேர்ந்து தீயை அணைக்கிறாங்க. அதனால சேதம் நிறைய ஏற்படாம நிறைய வயல்வெளிகள் காப்பாற்றப்படுது. அந்த ஊர் மக்கள் இந்த தொழிலாளியை மிகவும் பாராட்டுறாங்க. எல்லா வீட்டுல இருந்தும் உணவும் கொடுக்கறாங்க. புகழ் தலைக்கு ஏறின இந்த தொழிலாளி அன்னையில இருந்து வேலைக்கு போறதை நிறுத்தியிருந்தாரு. ஊர் மக்களும் தங்களோட வயலை காப்பாத்தினதுக்காக அவங்களால முடிஞ்ச உதவியை அந்த தொழிலாளிக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. 2-3 மாதங்கள் தாண்டிருச்சு. ஊர் மக்கள் பண்ற உதவியும் குறைஞ்சிருச்சு. இப்ப அந்த தொழிலாளிய உபசரிக்கவும் ஆட்கள் கிடையாது. ஒரு நாள் ஊர்க்காரர் ஒருத்தர் கிட்ட, உங்களோட வயல் எல்லாத்தையும் காப்பாத்தினே, அதுக்குள்ளே நீங்க மறந்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு ஊர்க்காரர் சொன்னாராம், நீ காப்பாத்தின வயல் எல்லாமே அறுவடையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு. புகழ் அப்படிங்கிறது எப்பவுமே நம்ம கூட இருக்காது. புகழ் மயக்கத்துல மூழ்கி போறதும் ஆபத்தானதுதான். ஒரு ராஜாவுக்கு வயசாகுது. தனக்கு அப்புறம் தன்னோட நாட்டை ஆள்றதுக்கு வாரிசு ஒருத்தரை தேர்ந்தெடுக்க முடிவு பண்றார். தன்னோட ஊர்ல இருக்கிற 3 இளைஞர்களை தேர்ந்தெடுக்கிறாரு. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு விதையை கொடுக்கிறார். இந்த விதையை முளைக்க வைக்கிறதா உங்களோட வேலை. சரியா ஒரு வருஷம் கழிச்சு இந்த விதை முளைச்சு அந்த செடியை நீங்க என்கிட்ட கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். 3 இளைஞர்களும் விதையை வீட்டுக்கு கொண்டு போய் வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு இளைஞரோட விதை எவ்வளவு தண்ணி ஊத்தினாலும் வளரவே இல்லை. ராஜா சொன்ன ஓராண்டு முடியுது. 3 இளைஞர்களும் தங்களோட தொட்டிகளை எடுத்துட்டு வராங்க. அதுல 2 இளைஞர்களோட தொட்டியில செடி வளர்ந்திருக்கு. ஒரு இளைஞரோட தொட்டியில எதுவுமே வளரல. ராஜா செடியை வளராத தொட்டியை கொண்டு வந்த அந்த இளைஞரை தான் அடுத்த வாரிசா தேர்ந்தெடுத்தார். ஏன்னா அந்த ராஜா கொடுத்த 3 விதைகளும் வேக வைக்கப்பட்ட விதைகள். அந்த 3 விதைகளுமே வளராது. இந்த இளைஞர் மட்டும்தான் உண்மையா முயற்சி பண்ணியிருக்காரு. மீதி இருவரும் விதை வளரலங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வேறு செடியை கொண்டு வந்து தாங்க வளர்த்த மாதிரி காமிச்சாங்க. உண்மையா இருந்தனால இந்த நாட்டோட அடுத்த அரசரா இந்த இளைஞர் தேர்ந்தெடுக்கப்படுறார்.
ரெண்டு முயற்குட்டிகளோட தாயை புலி வேட்டையாடுது. இரண்டு முயல் குட்டிகளும் அனாதையா விடப்படுது காட்டுல. அதை பார்த்த ஒருவர் இரண்டு குட்டிகளையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வளர்க்கிறார். இரண்டு முயல் குட்டிகளுக்கும் ஒரே மாதிரியான உணவை தான் கொடுக்கிறார். ஒரு முயல் குட்டி கொழு கொழுன்னு வளர்ந்திருக்கு, இன்னொரு முயல் குட்டி மெலிந்து போயிருக்கு. அந்த மனிதர் இரண்டு முயல் குட்டிகிட்டையும் கேட்கிறாரு. மெலிந்து போயிருந்த முயல் குட்டி சொன்னிச்சான், என் அம்மாவை கொன்ன அந்த புலியை நான் பழி வாங்கணும், அந்த புலியை நான் காட்டுல பாக்குறேன், என் முன்னாடியே தான் அது சுத்தி திரியுது, என்னால அதை ஒண்ணுமே பண்ண முடியலையே, அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப மகிழ்ச்சியா கொழுகுழுன்னு இருக்கிற முயல் குட்டிகிட்ட போயிட்டு மனிதர் கேட்கிறாரு. அந்த முயல் குட்டி சொன்னிச்சான், என்னோட அம்மாவுக்கு கொன்ன புலி என் கண்ணு முன்னாடியே தான் இருக்கு, உருவத்துல சிறுசா இருக்கிறனால என்னால அந்த புலியை ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை நினைச்சு நான் வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம், என்னால ஏதாவது பண்ண முடிஞ்சாவது அதுக்கான முயற்சியை நான் எடுக்கலாம், இப்ப நான் இதை ஏத்துக்கிட்டே தான் ஆகணும், அதனாலதான் நான் எனக்கு கிடைச்ச வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், முடியாத ஒன்ன நினைச்சு நான் வீணா கவலைப்படுறது இல்லை அப்படின்னு சொல்லிச்சான்.
ஒரு கிராமத்துல ஒருத்தர் கடை ஒண்ணு வச்சிருக்காரு. அவரோட மகனை வெளியூர்ல படிக்க வைக்கிறார். லீவுக்கு ஊருக்கு வந்த மகன் அப்பா கிட்ட, நாட்டோட பொருளாதாரம் வீழ்ச்சி அடைய போகுதான், மக்கள் யாருக்கிட்டையும் பணம் அதிகமா இருக்காதான், அதனால நீங்க கடையில பொருள் வாங்கி வைக்கிறத குறைச்சிக்கோங்க, நீங்க நிறைய பொருட்களை வாங்கி வச்சீங்கன்னா அதை வாங்குறதுக்கு மக்கள் கிட்ட பணம் இருக்காது, அதனால யாரும் வந்து வாங்க மாட்டாங்க, அந்த பொருட்கள் எல்லாமே வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்றான். அவங்க அப்பா இது எப்படி உனக்கு தெரியும்னு கேட்கும் போது, நான் பேப்பர்ல படிச்சேன், அதுலதான் தெளிவா போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்றான். அப்பாவும் மகன் படிச்சவன் பேப்பர்ல வேற போட்டிருக்குன்னு சொல்றான், ஒருவேளை இந்த மாதிரி ஆயிருச்சுன்னா நமக்கு நஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்லி பொருட்கள் வாங்குறத குறைச்சிக்கிட்டே இருந்தார். இவர்கிட்ட நிறைய பொருட்கள் இல்லாதனால ஊர் மக்கள் கடைக்கு வர்றதும் குறைஞ்சு போயிருச்சு. அப்பதான் அந்த மனிதன் நினைச்சாராம், நம்ம பையன் சொன்னது சரியா போச்சு, மக்கள் யார்கிட்டையும் பணம் இல்ல போல, அதனாலதான் நம்ம கடைக்கு வர்றதே அவங்க குறைச்சிட்டாங்க அப்படின்னு. படிப்பறிவை மட்டும் நம்புனா வெற்றி கிடைக்காது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதையை உதாரணமா சொல்லுவாங்க. அந்த கடைக்காரர் கடைக்கு மக்கள் வராததற்கான காரணம் அவர்கிட்ட அதிகமான பொருட்கள் இல்லாததுதான்.
ஒரு அலுவலகத்தோட அறிவிப்பு பலகையில ஒரு வாக்கியம் எழுதப்பட்டிருந்துச்சு. காலையில இதை பார்த்த பணியாளர்கள் எல்லாமே அதிர்ச்சிக்குள்ளானாங்க. அதுல எழுதப்பட்டிருந்த வாக்கியம், உங்களோட வளர்ச்சிக்கும் இந்த நிறுவனத்தோட வளர்ச்சிக்கும் இடையூறா இருந்தவரு நேத்து இறந்துட்டாரு, அவருடைய உடலை அலுவலகத்துக்கு பின்னாடி வச்சிருக்கோம், நீங்க போய் பாருங்க அப்படின்னு. குழப்பமடைந்த பணியாளர்கள் அது யாரா இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்காக அலுவலகத்துக்கு பின்புறம் போறாங்க. அங்க ஒரு குழி தோண்டி அதுல ஒரு சவப்பெட்டி வைக்கப்பட்டிருக்கு. இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக ஒவ்வொருத்தரா அந்த சவப்பெட்டியை போய் எட்டி பாக்குறாங்க. அதுக்குள்ள ஒரே ஒரு முகம் பார்க்கிற கண்ணாடி மட்டும் வைக்கப்பட்டிருந்தது. சவப்பெட்டிக்குள்ள பாக்குறவங்களோட முகம் அந்த கண்ணாடியில தெரிஞ்சுது. இது எதற்காக சொல்லப்பட்டதுன்னா, உங்களோட வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் நீங்க மட்டும்தான் காரணம், நீங்க முன்னேறணும்னா உங்களால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான்.